அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஊழலுக்கு எதிரான ஒரு மாபெரும் போராட்டம், அதுல கலந்துக்கின்னு தன்னோட அரசியல் வாழ்க்கையை தொடங்கினவர் லாலு பிரசாத் யாதவ். ஆனா இன்னைக்கு அதே ஊழல் குற்றச்சாட்டுக்காக தண்டனை பெற்றவர். ஒரு விஷயம் ஒத்துக்கணுங்க, அவரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு பதவிக்கு வந்து ஊழலில் ஈடுபட்ட பொழுதெல்லாம் பாத்தீங்கன்னா என்னைக்குமே ஐயோ நாங்கள்லாம் அப்படியே நேர்மையானவர்களாக்கும், ஊழலை ஒழிப்பதற்காகவே அரசியலுக்கு வந்துக்கிறோம் அப்படின்லாம் வாயில வடை சுட்டது இல்லை. அவர் மேல கேஸ் எல்லாம் போடும்போது கூட ஆஹ் இது பொய் கேஸு, பழிவாங்கும் நடவடிக்கை இப்படித்தான் கவுண்டர் வச்சாங்களே தவிர நாங்களாம் எவ்வளவு நேர்மையானவர்கள் தெரியுமா அப்படின்னு அவங்க வந்து கவுண்டர் வைக்கவே இல்லை. ஆனா இந்த பக்கம் பாருங்க, Arvind Kejriwal India against corruption அப்படின்ற ஒரு மூவ்மெண்ட் மூலமா ஊழலுக்கு எதிரான ஒரு போராட்டம் அப்படின்னு அந்த வயதானவர் அண்ணா ஹசாரே அவர்கள் அவர் பின்னாடி உக்காந்தின்னு போராட்டத்துல கலந்துக்கின்னு, அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நான் வந்து பதவி எதுவும் ஏத்துக்க மாட்டேன், கட்சியில சேர மாட்டேன் அப்படி இப்படிலாம் வந்து டிவி இன்டர்வியூல சொன்னவர் அதற்கு பிறகு கட்சியும் ஆரம்பித்து ஆட்சிக்கும் வந்து விட்டார். சரி, நீங்க வந்து போராட்டம் நடத்தின போது அப்போது ஆளுங்கட்சியாக இருந்த காங்கிரஸ், அப்போ முதலமைச்சர் ஷீலா தீட்சித் அவர்கள், அவங்களுக்கு எதிராக எவ்வளவு ஊழல் புகார் கொடுத்தீங்களே, நீங்க ஆட்சிக்கு வந்து இத்தனை வருஷம் ஆச்சு, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா டெமோக்ரஸி நாடகத்தை பார்த்தா அவங்களுக்கு பதில் கிடைக்கும். ஒரு நடவடிக்கையும் கிடையாது. அப்ப அந்த ஊழல் புகார் அப்படின்னு சொன்னதெல்லாம் பொய்யா கோபால் அப்படின்னு நாம கேட்டா நாம தான் முட்டாள்கள். ஆனா அதை விட முக்கியமான விஷயம், ஊழலை எதிர்த்து ஊழலை ஒழிப்பதற்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்தவர் அதுக்கப்புறமா இலவசங்கள், வெற்று வாக்குறுதிகள், இதை மட்டுமே நம்பி கட்சியையும் ஆட்சியையும் நடத்த தொடங்கிவிட்டார். ஆர்டிஐல வாங்கின தகவல்கள்லாம் பார்க்கும்போது ஃபேக்டே வேற மாதிரி இருக்கு. ஆனா மீடியால, சோசியல் மீடியாலெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே வானளாவ ஏதோ கொண்டு போய் விட்டதா ஒரு சீனை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. வெறும் மித். பட் அஃப்கோர்ஸ் மக்கள் கண்ணெதிர பாக்குறாங்க, ஒண்ணுமே இல்லைன்னு தெரியுது. இருந்தாலும் அவரது வெற்று கோஷங்களை நம்பி வாக்கு போட்டிருக்காங்க இல்லையா? அதனால முழுக்க முழுக்க பொறுப்பு arvind kejriwal மட்டும் சொல்ல முடியாது, மக்களாகிய நமக்கும் அந்த பொறுப்பு இருக்கின்றது.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
சரி, இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நேற்றுக்கு டெல்லி ஹைகோர்ட்ல அவர் தொடர்ந்த வழக்குல தீர்ப்பு வந்திருக்கின்றது. மிக மிக முக்கியமான தீர்ப்பா நான் பாக்குறேன். தேர்தல் வாக்குறுதியை நம்ம படிக்கிறோமோ இல்லையோ, ஒரு சில தீர்ப்புகளை வந்து நம்ம முழுமையா படிக்கணும் நண்பர்களே. இதுல பாத்தீங்கன்னா தீர்ப்புல முதல்லயே சொல்லிட்டாங்க, arvind kejriwal இந்த வழக்கு வந்து பெயில், ஜாமீனுக்கான வழக்கு கிடையாது, இவரை அரெஸ்ட் பண்ணதே தப்பு, அதை விடுவிக்க வேண்டும். இதுதான் வந்து அந்த வழக்கு. இதுல முக்கியமான ஒரு ஐந்து வாதங்களை முன்வைக்கிறார்கள் arvind kejriwal தரப்பு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இவங்க எந்த விதமான ஒரு ஆதாரமும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக இல்லாமல் இவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த அப்ரூவரா மாறி இருக்காங்க சில பேர். அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் எல்லாம் எப்படிங்க ஏத்துக்க முடியும்? அவங்கெல்லாம் வந்து இது என்னவோ இந்தியில சொல்லியிருக்காருங்க ஒரு வார்த்தை, அவங்கெல்லாம் ஜெய்சந்த் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஏமாற்றுபவர்கள், முதுகில் குத்துபவர்கள் அப்படின்ற மாதிரிலாம் அபிஷேக் மனு சிங்கி பேசியிருக்காரு அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய லாயர். அதனால அதை வச்சு இவர் அரெஸ்ட் பண்ணது தப்பு அப்படின்றது. மூன்றாவது வாதம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பிஎம்எல்ஏ கைது இது சம்பந்தமாக நிறைய தீர்ப்புகள் சுப்ரீம் கோர்ட்ல வந்திருக்கு. இதுல வந்து Pankaj Bansal versus Union of India இந்த வழக்குல கொடுக்கப்பட்ட தீர்ப்பு, அந்த டைரக்ஷன்ஸ் அதை வயலேட் பண்ற மாதிரி இருக்குது இவரை கைது செய்தது அப்படின்ற ஒரு வாதம். நான்காவது வாதம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவரை வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி மார்ச் அன்றைக்கு வந்து ரிமாண்ட் பண்றாங்க. அந்த ரிமாண்ட் ஆர்டர் அப்படின்றது மெக்கானிக்கலா ரொட்டீனா வழங்கப்பட்டது. அது கேஸ் என்ன ஏது அதெல்லாம் பார்த்து கொடுக்கப்படவில்லை. அதனாலையும் இந்த அரெஸ்ட்டை வந்து கேன்சல் பண்ணிட்டு விடுவிக்கணும் அப்படின்னு கேட்கறாங்க. அடுத்த முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னா டைமிங் ஆஃப் அரெஸ்ட். என்ன சொல்றாங்கன்னா, அதாவது எலெக்ஷன் வந்து நிக்குது, இவரு வந்து ஒரு முக்கியமான லீடிங் பொலிட்டிக்கல் பார்ட்டியுடைய தலைவர், ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ் அப்படின்னா இவருக்கான ஜனநாயக கடமை, தேர்தலில் போய் பிரச்சாரம் பண்ணணும், கட்சியை முன்னெடுத்து செல்லணும், அரெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அதெல்லாம் நடக்காது. So free and fair election. அடுத்தது இதுதான் டெமோக்ரஸில ரொம்ப ரொம்ப முக்கியமானது சொல்லிட்டு கூடவே இந்த ரெண்டும் சேர்ந்ததுதான் basic structure of the constitution அப்படின்னு ஒரு பிட்டை போட்டாருங்க. இன்னைக்கு நிறைய பேர் இந்த பேசிக் ஸ்ட்ரக்சர் அப்படின்ற ஒரு ஆர்கியூமெண்ட்டை கொண்டு வராங்க. ஏன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்த ஒரு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புல இந்த பேசிக் ஸ்ட்ரக்சர் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமாக பேசப்பட்டது. அதனால அதை கொண்டு வந்துட்டா இந்த அரெஸ்ட் பண்ணது செல்லாதுன்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு நினைச்சாங்க போல இருக்கு. இந்த தீர்ப்புல பாத்தீங்கன்னா இதை முழுசும் நான் இப்ப இதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. இந்த வழக்கில் arvind kejriwal தரப்புல வைக்கப்பட்ட வாதங்கள், இந்த பக்கம் இடி தரப்புல வைக்கப்பட்ட கவுண்டர் ஆர்கியூமெண்ட்ஸ், இது ரெண்டுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. எல்லாத்தையும் விட அந்த நீதிபதி அவர்களது தீர்ப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான விரிவான தீர்ப்பாக இருக்கின்றது. இதை மட்டும் நாம இன்னைக்கு சுருக்கமா பார்க்கலாம் நண்பர்களே. இடி தரப்புல ரிலை பண்ணியிருக்க ஒரு சில டாக்குமெண்ட்டை மட்டும் பார்க்கலாம். இதுல வந்து manish sisodia ஜெயில இருக்காரு இல்லையா, அவருடைய முன்னாள் செக்ரட்டரி மிஸ்டர் அரவிந்த் அப்படின்னு ஒருத்தர், அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அந்த ஸ்டேட்மெண்டின் படி மிட் மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல manish sisodia அவர் வர சொல்லியிருக்காரு. வந்த உடனே ஒரு முப்பது பக்கத்துக்கு ஒரு டாக்குமெண்ட்டை கொடுத்து, இதுதான் வந்து குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இதுல ஒத்துக்கிட்ட விஷயங்கள், இதுதான் டிராஃப்ட், இதை பேஸ் பண்ணி நீங்க லிக்கர் பாலிசியை ஃபார்முலேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுல இருந்த அந்த முப்பது பக்கத்துல இருந்த முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாதாரணமா இந்த மது விற்பனையில மூணு பில்லர்ஸ் எடுத்துக்கலாம். ஒண்ணு வந்து மது ஆலை, அந்த மது உற்பத்தி செய்பவர்கள், அதுக்கப்புறம் ஹோல்சேலர்ஸ், அது மொத்த வியாபாரிகள், அதுக்கப்புறம் ரீட்டைல், நம்ம இந்த டாஸ்மாக் கடைன்னு சிங்கிள் சிங்கிள் கடை சொல்றாங்க, அது மாதிரி ரீட்டைல் விற்பனையாளர்கள். இந்த மூணு இந்த மூணு பேருக்குள்ள கொல்யூஷன் இருக்கக்கூடாது, கார்டலைசேஷன் இருக்கக்கூடாது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனா இவங்க கொடுத்த, அதாவது manish sisodia செக்ரட்டரி கிட்ட கொடுத்திருந்தார் இல்லையா டிராஃப்ட், அதுல பாத்தீங்கன்னா granting wholesale licenses to manufacturers agents, அதாவது மது ஆலை உற்பத்தியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஆட்களுக்கு இந்த மொத்த விற்பனை லைசன்ஸ் கொடுக்கிறது அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். மது ஆலை உற்பத்தியாளர்கள் அவங்க ஏஜென்ட்டையே ஹோல்சேலரா போட்டதோட இல்லாம ஒரே ஹோல்சேலரு அத்தனைக்கும் ஒத்தரே ஹோல்சேல் ஏஜென்டா இருக்கலாம் அப்படின்னு ஒரு ப்ரொவிஷனை கொண்டு வந்துக்கிறாங்க. அப்படி கார்டலைசேஷன்றது ரொம்ப குறுகி விட்டது. கடைசியா என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த ஹோல்சேல் ப்ராஃபிட் மார்ஜின் அப்படின்றத வந்து பன்னெண்டு பர்சன்டா பண்ணிருக்காங்க. இது மூணு தான் முக்கியமான விஷயம். அடுத்தது இடி ரிலை பண்ணிருக்க ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, புச்சி பாபு, இவர் வந்து கவிதா அவர்கள் இருக்காங்க இல்லையா, பிஆர்எஸ் தலைவர், ஆமா, அவங்களுடைய சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட். அவர் என்ன சொல்லியிருக்காரு, அதாவது அருண் பிள்ளை அண்ட் விஜய் நாயர்னு ரெண்டு பேர் சொல்றாங்க, நிறைய டிஸ்கஷன்லாம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த விஜய் நாயர் இவர் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்காக வேலை பார்த்து கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் மெசேஜ் எல்லாம் இவருடைய மொபைல்ல இருந்து இருந்ததெல்லாம் காமிக்கிறாங்க. அதுல ஒரு முக்கியமான விஷயம், இந்த லிக்கர் பாலிசி ரிலீஸ் ஆகுது இல்லையா, அதுக்கு ரெண்டு நாள் முன்னாடியே அதை வந்து விஜய் நாயர் இவங்களோட ஷேர் பண்ணியிருக்கார். இது வாட்ஸ்அப் மெசேஜ். ஸோ இதெல்லாம் குக்குடப்பன்லாம் நீங்க சொல்ல முடியாது. எல்லாத்துக்கும் மேல இந்த விஜய் நாயர் இவர் வந்து எந்த அரசு பதவியிலும் இல்லை, ஆனா ஒரு மந்திரிக்காக ஒதுக்கப்பட்ட பங்களாவில இவர் தங்கி இருந்தார். இது arvind kejriwal வீட்டுக்கு பக்கத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த பங்களா எந்த மந்திரிக்கு ஒதுக்கினாங்களோ அவர் இப்ப சமீபத்துல இடியில ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு போயிட்டாரு, <laughs> நான் அங்க இல்லைங்க, சொந்த வீட்டுல தாங்க இருந்தேன், இதுல வந்து அவர் தான் இருந்தாரு, அவர் சொன்னாரு, அவருக்கு கொடுத்தோம், எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்ட்டு போயிட்டாருங்க. எல்லாத்துக்கும் மேல ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், அவர் பெயர் வந்து மகுந்தா ஸ்ரீனிவாசுலு ரெட்டி, அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலோட ஒரு மீட்டிங் ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொன்னேன், இந்த மாதிரி புதுசா லிக்கர் பாலிசி எல்லாம் கொண்டு வரீங்க, நமக்கு இங்க லிக்கர் பிசினஸ்ல சம்பந்தம் இருக்குது, அதனால டெல்லியில நாம வந்து விற்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா. அப்ப அவர் arvind kejriwal என்ன சொன்னாராம், இல்ல இல்ல நம்ம தெலுங்கானால பிஆர்எஸ் கவிதா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஏற்கனவே இதெல்லாம் பேசியிருக்காங்க, நூறு கோடி ரூபா ஆஃபர் பண்ணிக்கிறாங்க, நீங்க அவங்க கிட்ட பேசுங்கோ அப்படின்னு சொன்னாங்களாம்.
எப்படிங்க ஆந்திரா, இந்த மகுந்தா சீனிவாசுலு ரெட்டி அப்படின்றவர் ஆந்திராவை சார்ந்தவர், கவிதா பிஆர்எஸ் இவங்க வந்து தெலுங்கானாவை சார்ந்தவர். இவர் என்ன பண்ணியிருக்காரு, அங்க போய் பேசியிருக்காரு. அப்ப அவங்க கேட்டாங்களா ஐம்பது கோடி ரூபா கொடுங்கோ அப்படின்னாங்களா. இது என்ன சப்கான்ட்ராக்ட் மாதிரியா அப்படின்னு தெரியல. ஆனா அதுக்கப்புறம் அந்த ஸ்டேட்மெண்ட்ல இருக்க வரிகள் அதான் ஆச்சரியமா இருக்கு. Due to his M P duties, Sri Magunta Reddy had delegated negotiations to his son Sri Raghav Magunta. அதாவது இவர் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் இல்லையா, சோ அந்த கடமைகளை செய்யணும், அதனால பா பேச்சுவார்த்தைகள்லாம் என்னால வர முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் புள்ளைய அமிச்சிட்டாராம். ஆஹா, என்ன ஒரு கடமை உணர்ச்சி புல்லரிக்குது இல்ல. அடுத்தது பாருங்க, Raghav had informed Magunta Reddy that they had agreed to pay thirty crores to Kavitha, of which twenty-five crores was paid to her associate Buchi Babu and Abhishek Boinpally. அதுக்கப்புறமா என்ன பண்ணிருக்காங்க பாத்தீங்களா, முதல்ல ஐம்பது கோட்டாங்க இல்லையா, அதுக்கப்புறம் புள்ள போயிட்டு அது பேச்சுவார்த்தை எல்லாம் முடிச்சு முப்பது கோடி அப்படின்னு இருக்காங்க. அந்த முப்பது கோடியில வந்து இருபத்தஞ்சு கோடி கவிதா அவர்களுடைய அசோசியேட்ஸ் புச்சி பாபு அண்ட் அபிஷேக் போயின்பள்ளி அவங்க கிட்ட கொடுத்ததா இவருடைய ஸ்டேட்மெண்ட். அடுத்ததா இடி தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இதுல கைமாறிய பணம் இதுதான் வந்து கோவா தேர்தல்ல தேர்தல் பிரச்சாரத்துக்காக செலவழிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஆப்பு கட்சியுடைய வேட்பாளர்களாக நின்றவங்க பல பேர் அவங்க கிட்ட இருந்து ஸ்டேட்மெண்ட் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு இந்த பிரச்சாரங்கள் செய்த ஏஜென்சி அவங்க கிட்ட இருந்து ஸ்டேட்மெண்ட் வாங்கி வச்சிருக்காங்க. அந்த ஏஜென்சில ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது நாங்க இன்வாய்ஸ் ரைஸ் பண்ணோம், அதெல்லாம் கம்மி அமௌண்ட்டுக்கு தாங்க ரைஸ் பண்ணோம், அந்த இன்வாய்ஸ் அமௌண்ட் மட்டும் இந்த மாதிரி ஆன்லைன் டிரான்ஸ்ஃபர் இல்லை செக் அந்த மாதிரி வந்துடும், மேஜர் அமௌண்ட் வந்து கேஷா தான் கொடுத்தாங்க, அதுக்கு நாங்க இன்வாய்ஸ் ரைஸ் பண்ணல அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. யோசிச்சு பாருங்க, எலக்டோரல் பாண்டு விஷயத்துல புள்ளி கூட்டணியில இருக்க அத்தானா பேரும் ஊழல் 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 அப்படின்னு ஓலமிட்டார்களே. அப்போ இந்த மாதிரி கணக்குல வராம ஊழல் பண்ணி அந்த பணத்தை கொண்டு போயிட்டு இன்னொரு ஸ்டேட்ல பிரச்சாரத்துக்கு உபயோகப்படுத்தி இதுல வந்து ஏஜென்சி எல்லாம் நீங்க வந்து வேலைக்கு வச்சுப்பீங்க, ஆனா அந்த பணத்தை கணக்கே காமிக்க மாட்டீங்க. இன்வாய்ஸ் கொஞ்சம் அமௌண்ட், மீதி பணத்துக்கு பெரும்பான்மையான பணத்துக்கு வந்து ரெக்கார்டு கிடையாது, கேஷா குத்துக்கிறாங்க. அப்போ அந்த பணத்துக்கு வரி வருவாயும் அரசாங்கத்துக்கு வராது. அப்போ எல்லா விதத்திலும் ஒரு பக்கம் மக்களை ஏமாத்தி ஊழல் பண்ணி பணத்தை ஆட்டைய பண்ணோம், இன்னொரு பக்கம் அரசாங்கத்தை ஏமாத்தி வரி கட்டாம இயக்கணும். ஆனா நாங்கள்லாம் வந்து எலக்டோரல் பாண்டை எதிர்த்து கோஷம் போடுவோம். எந்த அளவுக்கு இவங்க யோக்கியமானவங்க அப்படின்றது இதுலயே தெரியலையா? ஆனா இந்த வழக்குல இன்னொரு ஒரு புதிய திருப்பம் வந்திருக்கின்றது. என்னன்னா, இதனால் வரைக்கும் arvind kejriwal, manish sisodia இப்படி இண்டிவிஜுவல் மட்டும்தான் அப்படின்னு இருந்தது போக, இந்த ப்ரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் இதுல ஒரு கட்சியே குற்றவாளியாக்கப்பட போகின்றது.
இதுல தீர்ப்புல சொல்லியிருக்காங்க, அதாவது ஒரு கம்பெனி அப்படின்னா for the purpose of this section company means any body corporate and includes a firm or other association of individuals. இது வந்து கம்பெனிக்கான டெஃபினிஷன். அதே ஒரு அரசியல் கட்சி அப்படின்னும் போது political party means an association or a body of individual citizens of India. So அந்த விதத்திலையும் இந்த தீர்ப்பு வந்து ஒரு மிக முக்கியமான தீர்ப்பா நான் பார்க்கிறேன். இதுக்கும் காரணம் வந்து arvind kejriwal தான். தேவையில்லாம தேரை இழுத்து தெருவில் விட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் இது. ஸோ அப்ப அந்த கட்சியின் கன்வீனராக இருக்கின்ற arvind kejriwal அவருக்கும் முழு பொறுப்பு இதில் இருக்கின்றது அப்படின்றதும் தெளிவாக தெரிகின்றது. அதுக்கு கோர்ட்லயே சொல்லியிருக்காங்க, இல்ல இல்ல அவர் வேணும்னா பின்னாடி ஆர்கியூ பண்ணலாம், கட்சியில வந்து எனக்கு தெரியாம நடந்துருச்சு அப்படி இப்படின்னு சொல்லலாம் அப்படின்ற விஷயங்களும் இதுல குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதுல இடி தரப்புல கொடுக்கப்பட்ட ஆதாரங்களை எல்லாம் கன்சிடர் பண்ண கோர்ட் என்ன ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா, to summarize the material which has been encapsulated here and above reveals that Shri Arvind Kejriwal had allegedly conspired with other persons and was involved in the formulation of Delhi Excise Policy two thousand twenty-one twenty-two in the process of demanding kickbacks from the South Group as well as in generation, use and concealment of proceeds of crime. கிளீனா இருக்கு தீர்ப்புல. இப்ப என்ன பண்ண போறாங்க? சோ arvind kejriwal இது நாள் வரைக்கும் மக்களை ஏமாற்றுவதற்காக சொல்லிட்டு வந்த அந்த வாதம் எனக்கு எதிராக எவிடன்ஸே இல்லை அப்படின்றது இந்த தீர்ப்பின் மூலம் தவிடு பொடியாகிவிட்டது. ரெண்டாவது ஆர்கியூமெண்ட், இந்த அப்ரூவருடைய ஸ்டேட்மெண்ட் எல்லாம் வந்து அன்ரிலையபிள் அண்ட் அன்ட்ரஸ்ட்வர்த்தி அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி அப்ரூவர் ஸ்டேட்மெண்ட் எல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்றது வந்து நூறு வருஷமா இருக்கிற சட்டம். ஏதோ போன வருஷம் இது புதுசா ஒரு சட்டத்தை போட்டு arvind kejriwal அப்படின்ற தனிநபருக்காக கொண்டு வரப்படவில்லை, அதை ஞாபகம் வச்சுக்கணும்.
பத்து ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
அடுத்தது இந்த ஸ்டேட்மெண்ட், அப்ரூவருடைய ஸ்டேட்மெண்ட் இருக்கு இல்லையா, ரொம்ப அழகான ஒரு டிஸ்டிங்ஷன் கொண்டு வராங்க கோர்ட்டில். இந்த இடி தரப்புலயோ இல்ல போலீஸ்லயோ கொடுக்கிற ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது ஒரு வகை. Under section one sixty four ஒரு மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி கொடுக்கிற ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது இன்னொரு வகை.
இந்த போலீஸ் கிட்ட இடி கிட்ட கொடுக்கும் போதாவது மிரட்டி வாங்கினாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி கொடுக்கிற ஸ்டேட்மெண்ட்டை அன்ட்ரஸ்ட்வர்த்தி அப்படின்னு சொல்வது ரொம்ப ரொம்ப தப்புன்னு சுட்டி காமிச்சிருக்காங்க கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்ல. இதுவும் arvind kejriwal தரப்புல செய்த மிகப்பெரிய தவறு. அன்ட்ரஸ்ட்வர்த்தி அப்படின்னு இப்படி எப்படிங்க சொல்ல முடியும்? அந்த விட்னஸ் ரிலையபிள் விட்னஸா என்ன அப்படின்றத நீங்க வந்து கேஸ் ஹியரிங் வரும்போது அப்ப எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு போங்க. ஒரு மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி கொடுக்கப்பட்ட ஸ்டேட்மெண்ட்டை ஏத்துக்க முடியாது, நம்பகத்தன்மை இல்லாதது அப்படின்னு சொன்னா they are questioning the judiciary and functions of the judiciary and powers of the judiciary. அந்த பெரிய தப்ப arvind kejriwal தரப்புல பண்ணியிருக்காங்க. கோர்ட்ல ரொம்ப அழகா சுட்டி காமிச்சிருக்காங்க. This court therefore holds that the contents of above paragraph would lead to a conclusion that to doubt and cast aspersions regarding the manner of granting of pardon or recording statement of approver amounts to casting aspersions on the judicial process. அதனால இந்த அப்ரூவருடைய ஸ்டேட்மெண்ட் ஏத்துக்க முடியாது அப்படின்ற வாதமும் தள்ளுபடி செய்யப்பட்டது. இதுல arvind kejriwal தரப்புல இன்னொரு ஆர்குமெண்ட்டும் வச்சிருக்காங்க. அதாவது இந்த Magunta Reddy one of the approvers இருக்காங்க இல்லையா, அவருடைய ஸ்டேட்மெண்ட் அன்ரிலையபிள் அப்படின்றதுக்கு அவருடைய மகன் பெயில் அப்ளிகேஷன் ஹியரிங் வருது, அதுக்கு இம்மிடியட்லி ப்ரையர் தான் இவருடைய ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, இப்படி ஃபேவரபிளா ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாதான் அவர் பையனுக்கு பெயில் கிடைக்கும்ன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன், அதனால இவர் இந்த மாதிரி வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கார் இப்படின்றது இவர்கள் தரப்பு ஆர்குமெண்டாக இருக்கின்றது. கூடவே இந்த மகுந்தா ரெட்டி அவருக்கு வந்து இப்போ இந்த எலெக்ஷன்ல சீட்டு கொடுத்திருக்காங்க ஆளுங்கட்சி கூட்டணியில அப்படின்னு ஒரு வாதத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். அதுக்கப்புறம் சரத் ரெட்டின்னு ஒருத்தர் இருக்கார், அவரும் அப்ரூவர் ஆயிருக்காரு. அவர் வந்து எலக்டோரல் பாண்டு மூலமா அறுபது கோடி ரூபாய் அவர் வந்து ஆளுங்கட்சிக்கு கொடுத்திருக்காரு இப்படின்ற ஒரு ஆர்கியூமெண்ட்டை வச்சிருக்காங்க. ஆனா கோர்ட்ல ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க, In this court's opinion, who gives tickets for contesting elections to whom or who purchases electoral bonds for what purpose is not the concern of this court, as this court is required to apply the law and the evidences before it as it is and in the context in which it has been placed before it. இருக்கிற எவிடன்ஸை தான் எவாலுவேட் பண்ணணுமே தவிர யார் யாருக்கு சீட்டு கொடுக்குறாங்க, யார் யாருக்கு பாண்டு கொடுக்குறாங்க, இதெல்லாம் கன்சிடர் பண்ண வேண்டியது கோர்ட்டோடைய கன்சர்ன் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடவே கோர்ட்ல இன்னும் சொல்லியிருக்காங்க, இந்த மகுந்தா ரெட்டி, சரத் ரெட்டி இவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்லாம் வந்து அவங்களா வாலண்டரியா வந்து கொடுத்தாங்களா இல்ல வந்து வேற ஏதாவது காரணங்களுக்காக கொடுத்தாங்களா அப்படின்றது இப்ப பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா இதையெல்லாம் அப்ராப்ரியேட் ஸ்டேஜ் ஆஃப் ட்ரையல் விசாரணைக்கு வரும்போது பெட்டிஷனர் தரப்புல இதெல்லாம் அவங்க கேள்விகளாக வைக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க.
சோ இந்த ஸ்டேஜில் இதை கொஸ்டின் பண்றது ப்ரீ மெச்சூர். இதுதான் வந்து இந்த தீர்ப்பிலிருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டியது. அடுத்து arvind kejriwal தரப்பு வாதம் என்னன்னா, இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு கொடுக்கப்பட்ட ரிமாண்ட் ஆர்டர் அப்படியே ரொட்டீனா மெக்கானிக்கலா ஃபேக்ட்ஸ் எல்லாம் பார்க்காம கொடுத்துட்டாங்க, அதனால இந்த அரெஸ்ட் செல்லாது அப்படின்னாரு. இதுக்கு இடி தரப்புல ரொம்ப அருமையான ஒரு ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க. பாருங்க, இந்த கேஸ்ல மொத்தம் மூணு ரிமாண்ட் ஆர்டர் இருக்குது. சோ இந்த முதல் ரிமாண்ட் ஆர்டரை மட்டும்தான் இவர் கொஸ்டின் பண்றாரு. அதுக்கப்புறம் சப்சிக்வெண்டா ரெண்டு ரிமாண்ட் ஆர்டர் வந்துருச்சு. இப்போ for the sake of argument ஒரு ஹைப்போதட்டிக்கல் சுச்சுவேஷன், முதல் ரிமாண்ட் ஆர்டர் செல்லாது அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே அதுக்கப்புறம் ரெண்டு ரிமாண்ட் ஆர்டர் வந்துருச்சு, அதை இவர் கொஸ்டின் பண்ணல. அப்ப அதை கொஸ்டின் பண்ணல அப்படின்னு சொல்லும் போது அவருடைய ரிமாண்ட் செல்லும். சோ அந்த காரணத்துக்காகவும் இந்த கேஸை தள்ளுபடி செய்ய வேண்டும் அப்படின்னு ரொம்ப அருமையான ஒரு வாதத்தை வச்சிருக்காங்க. கூடவே என்ன சொல்றாங்க, arvind kejriwal ஒரு தடவை ஆர்கியூ பண்ணும்போது பாருங்க கஸ்டடிக்கெல்லாம் நாங்க பயந்தவங்கல்ல அப்படின்னு சொன்னார், ஞாபகம் இருக்கா? அதையும் சொல்றாங்க. அவரே சொல்லிட்டாரு கஸ்டடியை நாங்க அப்ஜெக்ட் பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு அந்த ஆர்கியூமெண்ட்டை அப்படியே அவங்களுக்கு எதிராக தூக்கி போட்டிருக்காரு இடி தரப்புல. அண்ட் இவங்க கொடுத்த பிரசிடென்சஸ் எல்லாம் பார்த்துட்டு கோர்ட்ல என்ன சொல்லிட்டாங்க, எந்த விதமான வயலேஷன்ஸ் ஆஃப் சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷன்ஸும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்தது இந்த டைம் ஆஃப் the arrest அதுல கிளீனா சொல்லிட்டாங்க. இந்த பெட்டிஷனருடைய ரெஸ்பான்ஸ் டு the summons அதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் சம்மன் அனுப்பும் போது அவர் என்ன பதில் சொல்றாரு, நீங்க என்ன கெப்பாசிட்டியில என்ன கூப்பிடுறீங்க, அதுக்கப்புறம் இது வந்து நீங்க அரசியல் கட்சிகளுடைய ப்ரெஷர்னால என்ன கூப்பிடுறீங்க அப்படி இப்படின்னு திருப்பி அமைச்சிருக்காருங்க. இதுல இவங்க தரப்புல என்ன சொல்றாங்க, ஏங்க வேணும்னா அவரை வீடியோ கான்பரன்ஸ்ல கூட வந்து விசாரணை பண்ணிருக்கலாம், எதுக்கு சம்மன் அனுப்பிச்சு வர சொல்லணும்னு கோர்ட்ல ரொம்ப அழகா சொல்லிட்டாங்க. உங்க இஷ்டத்துக்கெல்லாம் உங்க விருப்பத்தின்படி எல்லாம் விசாரணை நடத்த முடியாது. நீங்க வந்து வீடியோ கான்பரன்ஸ் உடனே வீடியோ கான்பரன்ஸ் நடத்த முடியுமா? அடுத்தது எந்த கெப்பாசிட்டியில நீங்க கூப்பிடுறீங்க அப்படின்னா, அதாவது அவரை சீஃப் மினிஸ்டரா கூப்பிடுறாங்களா இல்ல ஆப்பு கட்சி தலைவரா கூப்பிடுறாங்களா இப்படின்ற விஷயங்களை எல்லாம் வந்து அதுல தெளிவா சொல்லலையா இடி சம்மன்ல. அதனால நான் எப்படி வர முடியும் அப்படின்றாரு. கோர்ட்ல சொல்றாங்க. அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. பிஎம்எல்ஏ சட்டத்தின்படி யாரா இருந்தாலும் ஒரு தனிநபர் உங்களை விசாரணை கூப்பிடுறாங்கன்னா நீங்க போகணும். உங்களை வந்து என்ன கெப்பாசிட்டியில என்ன டெசிக்னேஷன்ல அப்படின்றத சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது அந்த சட்டத்தின்படி. அப்போ எந்த அளவுக்கு the process of law இதெல்லாம் வந்து மிஸ்யூஸ் பண்ணிருக்காரு பாத்தீங்களா arvind kejriwal. ஆனா இவருக்காகத்தான் ஐயோ டெமோக்ரஸி நசுக்கப்படுகின்றது அப்படின்னு புள்ளி போட்டியில அத்தனை பேரும் போயிட்டு ராம்லீலா மைதான்ல கோஷம் போட்டு வந்தாங்க. இன்றைக்கு arvind kejriwal வைத்த வாதங்கள் அத்தனையும் தவிடு பொடியாகி விட்டது. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க, கடைசி வரைக்கும் போராடிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி ஆதாரங்கள் வலுவானதாக இல்லாமல் இடி இந்த கைது நடவடிக்கையில் இறங்கி இருக்காது. இப்பதான் மக்கள் மனசுல ஒரு நம்பிக்கை வந்திருக்கின்றது. கரெக்டு, தப்பு பண்ணா அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும். சட்டத்தின் கைகள் நீளமானது, அதனால போய் ரீச் பண்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகலாம். ஆனா நிஜமா அது நிச்சயமா ரீச் ஆகும் அப்படின்ற நம்பிக்கை மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பித்திருக்கின்றது. இப்ப எந்த மூஞ்ச வச்சுட்டு arvind kejriwal சொல்வார், ஐயோ நான் ரொம்ப நல்லவங்க, என்ன பேச முடியும்? கோர்ட்டு தீர்ப்பை படிச்சு பார்க்கும்போது அவருடைய ஆர்குமெண்ட் எல்லாம் சல்லி சல்லியா நொறுங்கி போயிடுச்சு. ஏ அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பின்னாடி ஒரு கும்பல் உக்காந்து, ஆஹா அவர் எவ்வளவு நல்லவராக்கும், அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர் அப்படின்னு பலூனை ஊதி ஊதி பெருசாக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவங்க எல்லாம் என்ன பண்ண போறாங்க? முக்கியமா மிட்டாய் மாமாக்கள்லாம் அப்படியே வாய் மூடி இருக்க இடம் தெரியாம இருக்காங்களே இந்த விஷயத்துல. என்ன ஆச்சு? ஏன் இதை பத்தின ஒப்பீனியன் அவங்களுக்கு எதுவும் வராதா? மற்ற விஷயத்துல எல்லாத்துக்கும் முகம் நடிக்கிறவங்க இதுல மட்டும் வாயை மூடிட்டு இருக்கிறதுக்கு என்ன காரணம்? சரி விடுங்க, மிட்டாய் மாமாக்கள் அவங்க அப்படிதான் இருப்பாங்க. அதனாலதான் நான் சொல்றேன், திமுக அதிமுக அவங்க வந்து நாங்க என்னைக்குமே யோக்கியம், நாங்க ஊழலே பண்ணதில்லை அப்படின்னு சொன்னதே கிடையாது. அதனால தான் அதை விட பல மடங்கு மோசமானது ஆப்பு கட்சின்னு நான் சொல்றேன். பண்றதெல்லாம் பண்ணிட்டு காலங்காலமா ஜனங்களை ஏமாத்தி ஆட்டையை போட்டு இருந்துட்டு நாங்க அப்படியே நேர்மையின் திருவுருவம் அப்படின்னு இன்னைக்கும் சொல்லி நிற்கிறாங்க பாருங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. இனியாவது இந்த மாதிரி வேஷதாரிகளை அடையாளம் கண்டுகொள்வோம். மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.